ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan Dhandapani. So நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவுகள் எல்லாம் வந்து ஏமாங்கத நாடு அப்படிங்கக்கூடிய அந்த நாடும் அதனுடைய தலைநகராக இருக்கக்கூடிய ராசமாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகர், ஸோ அங்கே வாழ்ந்திருந்த அந்த மக்கள், அந்த நகரத்தினுடைய சிறப்பு, அந்த நாட்டினுடைய சிறப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் ரொம்ப விரிவாக ரொம்ப தெளிவாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து அப்படியே கதைக்குள்ளாக வர ஆரம்பிக்கிறோம். சச்சந்தன், ஸோ அந்த நாட்டை ஆண்டு அந்த நகரை தலைநகராக கொண்ட அந்த அரசனுடைய பெயர் சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த சச்சந்த மகாராஜாவை பற்றியும் அவருடைய குணாதிசயங்களை பற்றியும் அவருடைய மனையாளான விசையை, ஸோ அவர்களுடைய அந்த அழகும் அவர்களுடைய அந்த பார்ப்பதற்கு எப்படி இருப்பாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி உண்டான பதிவில் அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி கிராஜுவலாக அப்படி கதைக்குள்ளே வருது. நகரனுடைய வளமையை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்போ கிராஜுவல் அப்படி கதைக்குள்ளே என்ட்ரு ஆக ஆரம்பிக்கணும். ஸோ சச்சந்தர் வரலாறு, ஸோ அவரை பற்றி ஆரம்பிக்கிறோம். எப்படின்னா பகைவ பகைவர்களுக்கு வந்து இவர் எப்படின்னா அந்த சச்சந்த மகாராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷப்பாம்பு போலையாம். ஸோ அவர்கிட்ட அகப்பட்டவர்கள் கண்டிப்பாக யாருனாலையும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமிர்தம் போலவும் அவர். அதற்கப்புறம் இவர்னால அவங்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பம் அப்படிங்கிறது வரவே வராதான். கச்சணிந்த மார்புடைய பெண்கள், அதாவது இன்றைக்கி வந்து நம்ம அந்த பெண்கள் உள்ளாடை போடுறாங்களா, அன்னைக்கு வந்து எப்படின்னா இந்த பார்ட் இருக்காது, ஸோ இப்படி கட்டியிருப்பாங்க, துணியில் வந்து இப்படி கட்டியிருப்பாங்க. பழைய காலத்துல எல்லாம் பார்த்துருந்தோம்னா தெரியும், அதுக்கு பேர் கச்சை கச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கச்சணிந்த மார்புடைய பெண்கள் விரும்பும் வண்ணம் இருக்கக்கூடிய அந்த ஆடவனுடைய அரசனுடைய உருவம் அப்படி இருக்குமா. கொடை கொடுத்து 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 அந்த நாடு வந்து மிகுந்த வளமை உள்ள ஒரு நாடாக அதில் இருக்கக்கூடிய வறுமையவே முழுசும் போக்கிட்டாராம் அந்த ராஜா. நல்ல வேல் போல் இருக்கக்கூடிய கூர்மையான அந்த குணத்தினால எதிரி நாட்டவர்களுடைய வேற்படையெல்லாம் தோக்கடிச்சவராம். இயல், இசை, நாடகம், சிற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான கல்வி கேள்வி ஞானங்கள்லையும் சிறந்து இருந்த ஒரு ராஜாவாம். வெற்றி செல்வியே விரும்பி இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த வெற்றி மாலையை எந்நேரம் அவருடைய மார்பில் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஆடவனாக அந்த ராஜா அப்படிங்கிறவர் இருந்தாராம். ஸோ மலர் மாலைகளும் முத்து சரங்களும் வந்து அவருடைய வெண்கொற்ற கொடை, ஸோ ராஜாக்கு மேலே கொடை இருக்கும்ல, அந்த கொடையை எப்பவுமே அலங்கரிச்சுக்கிட்டே இருக்குமா பார்க்கறதுக்கு. மிகுந்த நீர்வளமுடைய அந்த நாட்டை வந்து ஒரு தன்னுடைய அந்த வெண்கொற்ற கொடை ஒரு கொடைக்கு கீழே அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்ததுனால அங்கிருந்த அனைத்து மக்களுக்கும் அவரே ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்ததாகவே மக்கள் வந்து அவரை கருதி இருந்தாங்களாம். இவருடைய செல்வ செழிப்பான அந்த ஒரு ராஜ்யத்திற்கும் இவருடைய இந்த நிலைக்கும் காரணமே மக்கள் அவர் மேலே வைத்திருந்த அளவு கடந்த ஒரு அன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அவர் கொடை கொடுப்பதில் எப்படி அப்படின்னு சொன்னால் அறக்கடவுள் போல கொடை கொடுப்பதில் இல்லை என்று சொல்லி வருபவர்களுக்கு வந்து இப்படி வருணன் போல எப்படி வானத்திலேருந்து மழை கொட்டி தீக்குது அதுபோல் இல்லேன்னு வந்தால் இல்லேன்னு சொல்லாமல் வாரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த வருணன் போல இருக்கக்கூடிய கொடை வள்ளலாகவும் இருப்பாராம். எதிரிகளை கொல்லுவதில் யமன் போலவாம். கலை நுகர்ச்சி, ஸோ கலை விஷயத்தில் இருக்கக்கூடிய ஆர்வத்தில் அவர் வந்து வாமன் போலவாம். அடுத்தது பெண்கள் அவர் மேலே பார்த்த அந்த அந்த அட்ராக்ட் ஆகிறாங்கல்ல, அதில் வந்து இவர் ஒரு ஒரு காமன் போல் இருப்பான். அப்போது எல்லா ஒரு தனித்துவத்திற்கும் ஒரு தெய்வம் அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்தந்த தெய்வத்திற்குண்டான அனைத்து இலக்கணமும் இந்த ஒருத்தர்கிட்டயே முழுக்க முழுக்க இருந்தது. அப்படிப்பட்ட அரசர் இந்த சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசர் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்களுக்கெல்லாம் அரசராக மிகப்பெரிய ஒரு வேற்படை உடையவரும் தேன் போல அன்பு மொழி பேசக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஆஜானுபாகமான கம்பீரமான ஒரு ஆளாக இருந்தாலும் கூட அவர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த மொழியினுடைய அந்த பேசக்கூடிய பேச்சினுடைய இனிமை எப்படி இருக்கான், தேன் போல இனிக்கக்கூடிய பேசு பேச்சு பேசக்கூடிய அரசராகவும் எட்டு திக்குகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருந்த அரசரே இந்த சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசரான். இவருடைய பேரும் புகழும் விண்முட்டும் அளவுக்கு இருந்துதான். அப்படியே இவருடைய அந்த நல்ல குணத்திற்கு ஏற்றார் போலவே நீண்ட நல்ல செலம் செல்வ செழிப்பாக நீர்வளம் உடைய விதேக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய அரசனுடைய பெண்ணான விசையை அப்படிங்கக்கூடிய அந்த பெண் வந்து இவருக்கு மனையாளாக வர்றாங்க. அவங்க எப்படின்னா தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருமகள் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்கள விட சிறப்பு வாய்ந்தவர்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பெண் இருந்தால் பார்க்கறதுக்கு நல்ல அழகாக வளைஞ்சு இருக்கக்கூடிய அந்த வில்லனுடைய அந்த அந்த வில்லனுடைய அமைப்பு இருக்கும்ல, அது போலவே அந்த பெண்ணினுடைய அந்த புருவ அமைப்பு இருக்குமா. அந்த வேல் போல் நல்ல கூறி அந்த வேல் போல் எப்படி இருக்கும் அப்படி நல்ல அப்படி கூர்மையாக வந்துருக்கும்ல, அது போல் அந்த பெண்ணினுடைய கண்ணு அப்படிங்கிறது வந்து இருக்குமா. நல்லா பார்ப்பதற்கு வந்து வாயால் எப்படி இந்த அழகை வந்து என்னால் வாயால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மலைச்சு போகக்கூடிய அளவுக்கு அவளுடைய அழகு அப்படிங்கிறது இருக்குமா. நல்ல மூங்கில் போல வலுவுடைய அந்த தோள்கள் வந்து அந்த பெண்ணுக்கு இருக்குமா. ஸோ இப்படிப்பட்ட பெண்ணை பற்றி என்னால் வாயால் சொல்ல முடியாது, இருந்தாலும் கொஞ்சோண்டு சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தேவர்களே, இந்த இடத்துல தேவர்கள்னா மேலே ஹெவனில் இருக்கவங்க, சொர்க்கத்தில் இருக்கவங்கன்னு இல்லை, நல்ல உயர்ந்தவர்கள், நல்ல கல்வி கேள்வி ஞானத்தில் உயர்ந்தவர்கள், பெரியோர்கள், ஸோ இந்த உலக விஷயத்தில் ஆட்கொள்ளப்படாதவர்கள் அப்படிங்கிறவங்க. அவர்களே பெண்களுக்கு அவர்கள் அவர்களுக்கெல்லாம் பெருசாக பெண்கள் மேலே ஆடு ஆடம்பரம் ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. அவர்களே ஒரு செகண்ட் இப்படி பார்க்குற அளவுக்கு இருக்கக்கூடிய அழகுடைய அந்த பெண்ணை பற்றி நான் கொஞ்சோண்டு சொல்கிறேன் அப்படிங்கிறார். இவர் கொஞ்சோண்டு சொல்கிறேன்னு சொல்லக்கூடிய நோட்ஸே நான் மூணு பக்கம் எழுதி வச்சிருக்கேன். சும்மா குறிப்பு எழுதுனதை ஒன்று சின்னதாக அப்படி அப்படியே ஓமிட் பண்ணி எழுதுனதை மூணு பக்கத்துக்கு எழுதிருக்கேன். முடியலைங்க என்னால் இந்த பொண்ணுங்களுடைய ஒரு விளக்கத்தை கேட்டு கேட்டு உங்களுக்கு சொல்லி சொல்லி அப்போது சரி சொல்கிறேன் கேளுங்க. அந்த விசையை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராணியினுடைய அழகு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுது ஏன் சச்சந்த மகாராஜா கல்யாணம் பண்ணின நேரத்துலேருந்து அந்த புறத்துலேயே இருந்தாருன்னு சொல்லி பாருங்களேன். எண்ணெயும் புனுகும் இவற்றில் நல்லா மூழ்கி நல்லா இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு உரையில் போட்டு அப்படியே எடுத்தார் போல், எடுத்து அப்படி வச்சா எப்படி இருக்குமோ அதுபோல் யார் பார்க்கக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த புலன்களுடைய எல்லா விதமான அந்த நுகர்ச்சியும் அப்படியே இழந்துருவாங்களாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த நுனிப்பகுதியெல்லாம் நல்லா அழகாக சுருண்டு சுருண்டு அப்படி வளைஞ்சு கருகருன்னு இருக்கக்கூடிய அந்த பூ வச்சா கூட வருத்தப்படக்கூடிய அளவுக்கு அவ்வளோ மெல்லிசாக அவ்வளோ மிருதுவாகவும் அவ்வளோ அழகோடு இருக்கக்கூடியதான் அந்த சச்சந்த சாரி விசையினுடைய முடி, முடிக்கு கொடுத்த விளக்க இலக்கணம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு விளக்கம் பார்த்தீங்களா? அவ்வளவு அழகான மிருதுவான அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய அந்த முடியா, பூ வச்சாலே அது அது வந்து வருத்தப்படுமா. அப்படிப்பட்ட அந்த இளவரசிக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ அதனால் இளவரசி, அந்த இளவரசிக்கு வந்து அந்த தோழியர்கள் அந்த பூ வச்சு அலங்காரம் படுத்துகிறாங்கல்ல, அதுவே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ பெரு பெரிய ஒரு பேரு கிடைச்ச மாதிரி அவர்கள் வந்து நினச்சிக்குவாங்களாம். இளம் பிறை போலவும், இளம்பிறை எப்படி அப்போ தான் அது மேலே வரும்போது இந்த மூன்றாம் பிறை அந்த மாதிரி இளம்பிறை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். அந்த இளம்பிறை போலவும் நல்ல முழுசும் வளர்ந்திருந்த அந்த முழு நிலவு போலவும் இருக்கக்கூடிய மிகுந்த அழகான அப்படி உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த அந்த இளவரசியினுடைய முகம் உருண்டை வடிவத்தில் அவ்வளோ அழகாக இருக்குமா. இன்பம் பெற வரக்கூடிய அந்த கணவனுக்கு அமுதூற்றி தரும் கணவாய். ஸோ அவர்களுடைய வாய் எப்படி இருக்கும்? இன்பம் பெற வரக்கூடிய அந்த கணவனுக்கு அமுதூட்டி கொடுக்குற அளவுக்கு இருக்கக்கூடியமா, அந்த அளவுக்கு இனிமையான சொல்லாக இருக்கலாம், பிற என்ன வேணாலும் எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா எது வேணாலும் இருக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல கனிவோடு இருக்கக்கூடிய அந்த சுவையான அந்த ஒரு வாய் அவளுக்கு. கொவ்வை இதழ் போல இள நகையும் நல்ல பொற்கொடி போல நீண்டு இருக்கக்கூடிய அழகான அந்த மூக்கு இருக்குமா. பார்ப்பவர் வந்து அந்த பொண்ணை பார்த்தாலே மிகுந்த பசியில் இருக்கக்கூடியவர்களும் அந்த பொண்ணை பார்த்தாலே அந்த அழகுல அப்பா அப்படின்னு நினச்சாங்கன்னா பசியே போயிருமா அவர்களுக்கு. அந்த அளவுக்கு மிகுந்த அழகுடையவளாக இருப்பாராம். ஒரு நல்ல இருக்கிறதுலேயே மிகுந்த அழகுடைய ஒரு வில்லு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிகுந்த அழகுடைய வில்லே வந்து இவ பக்கத்தில் வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே தோற்று போயிருமா. அந்த அளவுக்கு மிகுந்த அழகுடைய அந்த புருவங்கள் வந்து அந்த பெண்ணுக்கு இருக்குமா. மிகுந்த ஒரு ஒரு திறன் வாய்ந்த ஒரு ஓவியன் எப்படி ஒரு அழகுக்கு அழகு சேர்ப்பார் போல சேர்க்க முடியுமோ, ஏற்கனவே அழகாக இருக்குது, அதற்கே அழகு சேர்க்கணும்னா அவன் எவ்வளோ பெரிய ஆட்டக்காரனாக இருப்பான் அந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு ஓவியன். அது போலவன் இந்த பொண்ணு அழகுக்கே அழகு சேர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பொண்ணு அப்படிங்கிறது பார்க்கறது இருக்குமா. நல்ல மீன் போல கண் மீன் போலவும் வெவ்வரி படர்ந்த நல்ல அப்படி கூர்மை அந்த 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 கண்ணுக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த வெள்ளையாக இருந்ததுன்னா அந்த உள்ள செவந்த அந்த நரம்பு நாளம் போகிறது சட்டிலாக தெரியும் தெரியுங்களா? அப்படின்னா என்ன, அந்த கண்ணு வருத்தமே படாமல் இந்த குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அழகாக இருக்கும் அந்த கண்ணு. அது போலையாம் மீன் போல நல்லா அந்த வெவ்வரி படர்ந்து விழி ஓரம் அப்படியே சிவந்து இருக்கக்கூடிய, இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அந்த உள்ள செவந்து பார்க்குளத்தினுடைய ஸோ மிகுந்த அழகான அந்த குளத்துக்கு நடுவில் கொண்டு போய் இப்படி ஒரு சின்ன ஒரு பொருளை அழகாக வச்சு இப்படி அது நல்ல திருத்தமாக தெரியும் தெரியுங்களா? அதுபோல் இந்த பார்க்குளம்ங்கிறது அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய இடம், அதுக்கு நடுவில் கொண்டு போய் அந்த கருமணியை வச்சா எப்படி இருக்குமோ அதுபோல் இருந்தது அந்த பொண்ணுனுடைய கண்ணு. எதுவுமே வேண்டான்னு வெறுத்து போன ஒரு சாமியார் அவங்களுக்கே ஒரு செகண்ட் டெம்ப்ட் ஆயிருமா பார்த்தோம்னா, அப்படி இருக்குமா அந்த பொண்ணுனுடைய இது. அவளை விட்டு நீங்கி வந்தால் அந்த நீங்கிட்டமேன்னு சொல்லக்கூடிய வருத்தமே நம்மளை வந்து கொன்றுமா. அந்த அளவுக்கு நம்மளுடைய தனிமையை நம்மளை கொன்றுமா. ஐயோ அவளை விட்டு வந்துட்டனே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனிமையே கொன்றுமா.
இன்ப மழை போல பொழியக்கூடிய நல்ல ஒரு அகன்ற கண்களும், காது வந்து அந்த காது வரைக்கும் நீண்டு இருக்கணும். அது எப்படி காது வரைக்கும் நீண்டு இருக்கு, இப்படி இருக்குமோ, சும்மா விளையாட்டுக்கு சொல்லாமல். எனவே நல்ல நீண்ட கண்கள், மீன் போல இருக்கக்கூடிய நீண்ட கண்கள்ங்கிறதுக்காக சொல்கிறார். இன்ப மழை பொழியும் நல்ல காது வரை அகண்டு இருக்கக்கூடிய அந்த கண்கள் வந்து சிறப்புடையதாக இருக்கும். காதுகள் வந்து நல்லா அந்த முடி திருத்தக்கூடிய அந்த கத்திரி எப்படி இருக்கும், அவ்வளோ ஷார்ப்பாக, அதுபோல் கத்திரி போல் இருக்குமா. வள்ளை கொடியினுடைய அழகையே வெக்க வெக்கப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல சாயாத முன் மீன் போல், இந்த ம மகர மீன்னு சொல்லுவாங்க, அதுபோல் இருக்கக்கூடிய தோடும் குண்டலமும், கம்மலுங்க வேற ஒன்றும் இல்லைங்க, கம்மல் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த மகர மீன் போல் இருக்கக்கூடிய தோடையும் குண்டலத்தையும் வந்து அந்த அணிஞ்சிருக்கிறதுனால அது அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய காதுக்கு இன்னும் அழகு அதிகமாக சேர்க்குதான். அவளுடைய அந்த நெ கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, நெக்கு. ஸோ இந்த கழுத்து பார்க்குறதுக்கு குலை இன்னும் தள்ளாத இளங்கமுகு மரம், கமுகுன்னு என்ன பாக்கு. ஸோ அந்த குலை தள்ளாத இளங்கமுகு மரத்தினுடைய அந்த இது கணுவுன்னு சொல்லுவாங்க. கணுவுனா ஜாயிண்ட், இப்படி மரம் இப்படி வளர்ந்து வருதுல்ல, அதுக்கு பேர் கணுவுன்னு சொல்லுவாங்க மேலே. அது எப்படி அந்த மரகதம் போல் பச்சை நிறத்தில் இருக்கும், அப்படி வலுவலு வலுவலுன்னு இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி அதுபோல் அந்த கழுத்தான். அப்போது இருளையே வந்து நீக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய மாணிக்கம் போல் இருக்கக்கூடிய இந்த மொ அவளுடைய அந்த முகத்தை அந்த கமுகு போல் இருக்கக்கூடிய இளங்கமுகு போல் இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் அந்த எப்படி இருக்கும் அந்த ஜாயிண்ட் இருக்கும், அது போல் இருக்கக்கூடிய இந்த கழுத்து வந்து அவ்வளோ ஒரு அழகான அந்த மரகதம் போல் இருக்கக்கூடிய அந்த ஒரு முகத்தை தாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். நல்ல அந்த சுறா மீன் எப்படி இருக்கும் அதுபோல் நல்ல கூரிய நல்ல அப்படி ஷார்ப்பாக இருக்கக்கூடிய அழகான நிறைய முத்துக்கள் பதித்த அந்த நகைகளையும் அணிஞ்சிருந்து, ஸோ அவளுடைய அந்த தோள் பகுதி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் அலங்கரிக்கிற அளவுக்கு அந்த முத்துக்களும் நிறைய வேலைப்பாடுகளான அந்த அலங்காரமான அந்த ஜுவல்ஸு, ஸோ அது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு போட்டிருக்கான். கைகளில் வந்து போட்டிருக்கக்கூடிய அந்த வளையல் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இன்னும் அழகு அழகு சேர்க்குது அப்படின்னு வச்சுங்களேன். So etcetera etcetera. செங்காந்தல் மலர் நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கும், அது போல் இருந்து தான் அந்த பொண்ணுனுடைய உள்ளங்கை. இந்த உள்ளங்கை வந்து அந்த செங்காந்தல் மலர் போல் இருந்துதான். அப்போது அந்த அந்த இல்லைங்க சாரிங்க, அந்த வளையல்லாம் இருக்குல்ல, அது போட்டிருந்தது பார்க்கறதுக்கு தான் சிவப்பு நிறத்தில் அவள் கை வந்து அவ்வளோ கலராக இருக்குதாங்களாங்க. அந்த கை வந்து வளையல் போட்டிருந்த அந்த கை செங்காந்தல் மலர் போல் இருக்கான். அந்த உள் இது இருக்கு இல்லையா, கையினுடைய உள்புறம், அது வந்து தாமரை இதழ் போல் இருக்கும். அவ்வளவு சாஃப்டாகவும் அவ்வளோ இப்படி ரோஸ் கலரில் இருக்கான் கை உள்ளே பார்க்குறதுக்கு. அந்த மேல் போட்டிருந்த அந்த மார்பு மேலே அப்படி விழுந்திருக்கக்கூடிய அந்த மாலை இருக்கு பாருங்க, அது வந்து நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நான் அதுவும் அழகாக இருக்குது. அந்த பொண்ணுனுடைய கலர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கான், நீல மணி எப்படி இருக்கும் அது போல் நல்லா அழகாக இருக்குது அந்த பொண்ணுனுடைய கலர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பிறை போல் இருக்கக்கூடிய அந்த மணி ஆரங்கள், ஆரம்னா இந்த ஆரம் இவங்க சொல்கிறது, அதுவும் கழுத்தில் போடுறதான்னு வச்சுங்களேன். அந்த மணி போல் இருக்க அந்த மணி ஆரங்கள், பிறை போல் இருக்கக்கூடிய மணி ஆரங்கள் எல்லாம் போட்டு பனை இருக்கு இல்லையா, இந்த சாரி இந்த கை எப்படி இருக்குது, இப்படி இருக்கும்போது இந்த இடம் இப்படி குழியாக இருக்குது தெரியுமா நம்ம கை, அது போல் இருந்தது அந்த பெண்ணினுடைய வயிறு. ஸோ அவ்வளோ அப்படி உள்ளே போய் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரொம்ப மணி வயிறு அப்படின்னு சொல்கிறோம். நல்லா அந்த குழி இப்படி கையில் இப்படி குழி இருக்கோ அதுபோல் அந்த பெண்ணினுடைய வயிறு இப்படி உள்ளே போய் இருந்துதான். அந்த தொப் நம்மளுடைய அந்த தொப்புள் இருக்குல்ல, கொப்புள்னு சொல்லுவாங்க, அது வந்து வளச்சுழியோடு இருந்துதான். பார்க்கறதுக்கு இந்த கங்கை நதி ஓடி வரும்பொழுது அதில் சுழி இருக்கும்ல, அந்த சுழியவே வெக்கப்பட வைக்கிற அளவுக்கு இந்த பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கொப்புள் சுழி அப்படிங்கிறது வந்து இருந்துதான். அந்த பெண்ணினுடைய இடை, அதாவது இந்த ஹிப்பு, ஸோ அந்த ஷேப்பு, அது அந்த இடத்துல அது அந்த அந்த இடுப்புன்னு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துதான் அந்த இடை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது வெளியிலிருந்து பார்க்குறவங்க எப்போ அங்கே இடுப்பே இருக்கிற மாதிரி தெரியலையே, இப்போ இதெல்லாம் இருக்குங்க, நானாக சொல்லிங்க, அந்த புக்கில் இருக்குது அந்த இடுப்புங்கிறது தெரியல, ஆனால் உடம்புனுடைய அமைப்பு இவ்வளோ அழகாக இருக்கே, கண்டிப்பாக இடுப்புங்கிறது ஒன்று இருக்கணும்ப்பா, இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு வெளியே இருக்கிறவங்க பார்க்குறவங்க நினைப்பாங்களாம். ஆனால் உடனிருந்தவர்கள் அல்லல்ல இடுப்புங்கிறது உண்மையாலுமே இருக்குப்பா, அவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு. ஸோ உடனிருந்தவர்கள் ஒரு சாட்சியாக சொன்னதுனால நம்பக்கூடிய இருக்கலாம் போல் அப்படின்னு நம்பிக்கை வாங்கலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும் அப்படிங்கிறாருங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. படம் எடுத்து ஆடக்கூடிய அந்த நாகம் போலவும், தேர்தட்டை, ஸோ தேர்னுடைய உட்புறம் போல், ஸோ அந்த தேர்தட்டை போலவும், நல்ல தங்கத்தினாலான ஆலவட்ட குடை, அதற்கு ஒத்த மேகலை, ஸோ இடுப்பில் அந்த ஒட்டியானம் போடுவாங்கள்ல அதையும், அவளின் அகன்ற அல்குல், அப்படி அல்குல் அப்படின்னா வந்து பிறப்புறுப்புன்னு சொல்லுவாங்க, பட் அந்த அந்த முன்பகுதி, ஸோ இடுப்பு கீழே, ஸோ அது வந்து நல்லா அகன்ற அல்குல் அது போல் இருக்கும், அகன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், சூரியன் போல் நல்ல பிரகாசமாகவும், இளம் முயலினுடைய அந்த ரத்தம் எப்படி செக்கசவேர்னு இருக்குமோ அதுபோல் இருக்கக்கூடிய பட்டு ஆடை. ஸோ கீழே வந்து அவங்க அதை சொன்னல, அந்த காலத்தில் பொண்ணுங்க எப்படி போட்டிருப்பாங்க, இந்த கச்சையை அணிஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த வயிற்று பகுதி எந்த இதுவும் கவராக இருக்காது, கீழே பாவாடை மாதிரி அணிஞ்சிருப்பாங்க. ஒரு சில இந்த ஷால் போட்டால் போ போட்டால் போடுவாங்க, ராணி தானே அதெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க. ஸோ இந்த கச்சையும் இந்த பாவாடையும் இருக்கும். ஸோ கச்சையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த கீழ் ஆடை அது எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, நல்ல சூரியன் போல் சிவந்தும் இளம் முயல் போல் இருக்கக்கூடிய அந்த செக்கசவேர்னு இருக்கக்கூடிய அந்த பட்டுனாலான ஆடை வந்து அந்த பொண்ணு வந்து அழிஞ்சு அணிஞ்சிருப்பா. இந்திரதேவனாலேயே வந்து அந்த அழகை வந்து விவரித்து சொல்ல முடியாதான், அந்த அளவுக்கு அழகாக இருக்குமா அந்த இது பார்க்குறதுக்கு. ஒரு வெள்ளை யானை, வெள்ளை யானை பார்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படிப்பட்ட அந்த வெள்ளை யானையே பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய தொடையை பார்த்து அப்படியே வெக்கத்தில் மயங்கி போயிருமா. குலை ஈனாத அந்த வாழைத்தண்டு எப்படி இருக்கும், நல்லா இளமையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வாழைத்தண்டு, அதுக்கு எவ்வளோ பெருசாக திக்னஸ் ஒன்றும் இருக்காதுல்ல, அது போல தான் இருக்குமா அவளுடைய அந்த காலினுடைய அந்த திக்னஸ்ஸு, அந்த தொடையினுடைய திக்னஸ்ஸு. நல்ல செம் பஞ்சு, எந்த அளவுக்கு நல்ல இளம் பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி சாஃப்டாக இருக்கும், அது போலவும் நல்ல தங்கம் போல் தகதகான்னு இருக்கக்கூடிய மகரமணி ஆபரணத்தை வந்து இந்த தொடை பகுதியிலெல்லாம் அணிஞ்சு அணிஞ்சிருப்பாளாம் அந்த பொண்ணு. நல்ல வளவாக அழகாக பெருசாக முன்னாடி துருத்திக்கிட்டு இப்படி தொங்கிட்டு இருக்க மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா அழகாக இருக்கக்கூடிய அந்த மூட்டு, மூட்டுக்கு கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் மாதிரி இருக்கேன், அந்த மூட்டு அப்படி இருக்குமா. இந்த மாதிரி ஒரு அழகு இந்த உலகத்தில் வேறு எந்த பெண்ணுக்குமே கிடைக்காது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாலாம். அந்த கெண்டைக்கால் இருக்குல்ல, பின்னாடி காஃப், அந்த கெண்டைக்கால் அது நல்லா அப்படியே வலுவாக அப்படி சிக்குன்னு இருந்ததான் பார்க்கறதுக்கு. பெருசாக நல்ல அதில் வந்து முடியெல்லாம் நல்லா நிறைஞ்சு, இன்றைக்கி வந்து எல்லாம் ஷேவ் பண்ணிடுறதுக்கு பிள்ளைங்க அப்படியெல்லாம் இருக்கு. ஆக்சுவலாக இது இருக்கக்கூடாது, not healthy, but anyway அந்த கெண்டைக்கால் வந்து நல்லா அப்படி பார்க்கறதுக்கு நல்லா ரவுண்டாக ஸ்ட்ராங்காக அப்படி சிக்குன்னு இருந்ததான் பார்க்கறதுக்கு. முடியெல்லாம் வந்து அதில் இருந்தது அப்படின்னும் நல்லா அந்த கெண்டைக்காலினுடைய அந்த தசைநார்கள் பெருசு நீண்ட கெ கெண்டைக்காலில் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் கரெக்டு ஷேப்பில் அளவாக இப்படி இருந்தால் தாங்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பர்ஃபெக்ட் ஷேப்பில் அப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அதனுடைய அந்த அப்படி இந்த மசில் அப்படி திரண்டு இருக்கும்ல, இந்த அம்பு வைக்கிற இதுக்கு பேர் என்னென்னா அம்புரா தோணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்படி அந்த குழியாகவும் அழகாக அப்படி வந்திருக்கும். அதுபோல் இப்படி பெருசுலேருந்து இப்படி சின்னதாக வந்திருக்கும். கெண்டைக்கால் அப்படி தான் இருக்குது. அதுபோல் இருந்தால் அந்த கெண்டைக்கால் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு நல்ல வலுவான பச்சை மூங்கில் வந்து எப்படி இருக்கும், நல்லா வலுவாக அப்படி ஒரே நேராக இருக்கும். அந்த மாதிரி கணுக்கால், கணுக்கால்னா முன்னாடி பகுதி, அந்த ஷின்னுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலினுடைய முன்பகுதி, அந்த கணுக்கால் வந்து அந்த பச்சை மூங்கில் போல் அப்படியே இருந்துதான். அதில் போட்டிருக்கக்கூடிய தங்கத்தினாலான ஆபரணம், முத்து பரல் இட்ட கிண்கிணியும் பாடகமும் அணிந்திருந்த அந்த இடம் வந்து அப்படியே வருத்தத்தில், அந்த காலில் அப்படி அணிஞ்சிருந்த அந்த இது வந்து அப்படியே வருத்தத்தில் அப்படியே இருந்துதான். அது தாங்க முடியலையே அந்த பொண்ணுனால, அது அவ்வளோ மிருதுவாக இருக்குது அந்த பொண்ணுனுடைய உடம்பு அப்படி இருந்ததான். அப்போது அந்த காலில் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த பொற் சிலம்பு, அந்த சிலம்பு வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய இதை பார்த்தா அப்படியே சிரிச்சு தான், பரவாயில்ல நீ இரு நீ இரு ராஜா அப்படிங்கிற மாதிரி இப்படி லேசாக புன்முறுவல் பூத்து தான் அந்த பொற்சிலம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. பாதத்தினுடைய அமைப்பு, ஆமையினுடைய ஓடு எப்படி இருக்கும், அப்படியே இப்படி ஒரு வளவாக இருக்கும்ல, அதுபோல் அழகாக அந்த பாதத்தினுடைய அமைப்பு அப்படி குழியாக வந்து இப்படி அழகாக இருந்ததான் பார்க்கறதுக்கு. நல்ல ஒருத்தருங்களுடைய ஒருத்தங்க பார்த்து அந்த பொண்ணை வர்ணிக்கணும்னு நினச்சாலே அப்படியே பொறி கலங்கி போய் அவங்களுடைய புலனெல்லாம் மயங்கி போயிருமா அப்படியே. அப்படின்னா என்ன, பார்த்தா பேன் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா. செங்கழு நீர் மலர் போல் செக்க செவேர்னு இருக்குமா அந்த பெண்ணினுடைய நகம் அவ்வளோ சிவப்பு நேரத்தில் நல்லா அழகாக இருக்குமா. அதில் மருதாணி போட்டு மூ முன் நுனி, அந்த விரலினுடைய நுனி இருக்குல்ல, அது தடிப்பெல்லாம் இல்லாமல் நீட்டாக அழகாக அப்படி நீண்டு வந்து செங்கு நீண்டு வந்து இப்படி அழகாக விரலெல்லாம் கரெக்டாக சேர்ந்துருக்கும். அப்படி பறக்க பறக்குன்னு எல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக சேர்ந்துருக்குமா. அதில் தங்க மோதிரங்கள், எப்படி விரல் கால் விரலுக்கு மோதிரம், தங்க மோதிரங்கள்லாம் போட்டிருக்குமா. வண்டுகள் வந்து அது பாதங்கள்னு அறியாமல் ஒருவேளை அதுதான் மலர்களோ அப்படின்னு சொல்லி அந்த பாதத்தை அப்படியே வண்டுட்டு வண்டுகள்லாம் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குமா. ஸோ அந்த அளவுக்கு இனிமையாக ஒரு ஒரு மிருதுவான ஒரு இதாக அந்த இடத்துல இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பொண்ணுனுடைய உடம்புல வந்து நரம்பு எலும்பெல்லாம் இருக்குதா அப்படின்னே தெரியாத அளவுக்கு நல்லா அப்படியே இளம் பஞ்சு போல் அப்படியே ரொம்ப மிருதுவாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா அந்த இது உடம்பு. அப்படி போட்டு இருக்கக்கூடிய அந்த காலை சும்மா அப்படி ஏழு அடி தூரம் நடந்தால் கூட, ஏழு எட்டு இப்படி வச்சா கூட ஏதோ பத்து கல் தூரம் நடந்த அளவுக்கு அவளுக்கு அப்படியே கால் நோகுமா. சோம்பேறி கிடையாது, அந்த அளவுக்கு நல்லா அப்படி மிருதுவாக இருக்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இதுக்காக சொல்கிறார். சரிங்க, அவ்வளோ பெருமையுடையது அந்த கால்கள் அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட இந்த சச்சந்த ராஜாக்கு இந்த ராஜா இவ்வளவு சீரும் சிறப்புமாக ஒரு இடத்துல வா வாழ்ந்தா பார்த்தீங்களா இந்த பொண்ணு இளவரசியா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இதை விட இன்னும் பார்த்துக்கிட்டானா, நல்ல புருஷன் உண்மையாலுமே, இதை விட இன்னும் அழகாக பார்த்துக்கிட்டானா, ஈவன் மோர் கிரேஷியஸ், பயங்கர அழகாக பார்த்துக்கிட்டானா. அவ்வளோ புத்தி புத்தி தன்னுடைய பொண்டாட்டிய. அதாவது இவ வந்து விண்ணுலக மங்கை கிடையாது, இந்த நிலமடந்தை தான், இந்த பூமிக்கு உண்டானவ தான் அப்படிங்கிறது கூட அவனுக்கு ஞாபகம் இல்லை. ஏதோ விண்ணிலிருந்து வந்த ஒரு தேவதை போலவே அந்த நினச்ச அந்த பொண்ணை வந்து அவ்வளோ அழகாக வந்து பார்த்துக்கிட்டானா. ஸோ அவளுடைய அந்த அழகில் மயங்கி எந்நேரமும் அந்த புறமே கதி அப்படின்னு, அதாவது மத யானை கொண்டு போரிடக்கூடிய, வேல் கொண்டு போரிடக்கூடிய அந்த ஒரு ராஜா ஒரே பொண்ணு பார்த்தான் முடிஞ்சா ராஜா, அந்த புறமே கதி அப்படின்னு வந்து கிடந்தானா. அதாவது பிற பெண்களுக்கு இல்லாத அழகு, பிற பெண்களுக்கு வந்து ஒப்பு வைக்க முடியாத ஒரு அழகு உடைய இந்த இளவரசி இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் இன்னும் ஆகலை, சரி பரவாயில்ல இந்த பொண்ணுன்னு வச்சுக்குவோம். விசையை அப்படிங்கிறத இவளுடைய பேர். திருப்பியும் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாரு, பொறுத்துங்க முடிக்க முடிக்க போகிறேன். அவளுடைய அந்த லிப்ஸ், ஸோ இது உதடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிவந்த நிறத்தில் இருக்குமா. அந்த திருமகள் லக்ஷ்மி தேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களே வந்து இந்த பூமியில் வந்துட்டாங்களா, இதுதான் லக்ஷ்மி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு இருக்குமா. விதய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில் அந்த பொண்ணுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கக்கூடிய அம்மா அவங்க கூடயும் தவ்வையர், இது முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். தவ்வையர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, தவ்வையர்னா யாருன்னா தமக்கை, தங்கை, செவிலித்தாய், செவிலித்தாய்க்கு மூத்தவள், தன்னுடைய தாய்க்கு மூத்தவள், இவங்க அஞ்சு பேருக்கு, இவங்களுக்கு பேர் தவ்வைய தவ்வையர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ தாயும் தவ்வையர் இவங்க கூட சேர்ந்து தான் அந்த பெண் அப்படிங்கிறது வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். தங்களுடைய குலத்திற்கே உண்டான குலக்குடி போல் அந்த பெண் அப்படிங்கிறது வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். நல்லா அந்த அகில் புகை, அதாவது சாம்பிராணி போட்டு நல்ல பெரிய நல்லா அழகுபடுத்தி அந்த முடியை நல்ல மலர் மாலை சூடிய அந்த மார்பையும் நல்ல அழகாக நல்ல நீட்டு வளைஞ்சு நெளிஞ்ச இடுப்பினுடைய அந்த அழகையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்ணை சச்சந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜா பார்த்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்ட அந்த பெண்ணுடைய அப்பா கிட்ட போய் சொல்கிறார். ஸோ அவங்க அப்பாவும் அவருடைய மைத்துனன் கூறியதையும் தன்னுடைய மகளும் இவர் மேலே விருப்பப்படுறா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு வரும் பொருள் உரைக்கும் சேர்ந்து தெளிந்த மதி உடைய, எப்படி ஒரு அழகாக சொல்கிறாங்க, முன்னாடி வரக்கூடியதை தெரிஞ்சுக்கக்கூடிய நல்ல அற அறிவுள்ள அரணை எதிர்த்து சொல்லக்கூடிய மதி உடைய மந்திரிமார்கள், இன்றைக்கி இருக்கிறவங்க இல்லை, மதி உடைய மந்திரிமார்கள், அவர்கள் சொல் பேச்சு கேட்டும் இவர்களுடைய அந்த தாயும் தந்தையும் உறவு முறையின்படி பார்க்கும் பொழுது சச்சந்தன் தமக்கு மைத்துனனாகத்தான் வர வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தன்னுடைய பெண்ணான விசையை அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இப்போ தாங்க அவங்க வந்து ராணியாக மாறுறாங்க. இவ்வளோ நேரம் இளவரசியாக இருந்தாங்க, இப்போ ராணியாக வந்து மாறிட்டாங்க. ஸோ எப்போ என்னால் முடியலைங்க இந்த எக்ஸ்பிளனேஷன் சொல்லி சொல்லியே பொண்ணுலே விவரிச்சு விவரிச்சு எனக்கு திகட்டியே போச்சு. இன்னி இவருக்கு இவருக்கே இப்படி, இவருக்கு இன்னி ச சீவக சிந்தாமணிக்கு வந்து எட்டு பொண்டாட்டிங்க. நான் எத்தனை வர்ணிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல, டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ பிள்ளைகளை பார்த்தாலே எப்படி தோணுன்னு எனக்கு தெரியல. பட் எனிவே, இல்லை நான் நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, சொல்கிற நானே இவ்வளோ சொல்கிறேன், ஒன்று ரெண்டு இடத்துல திக்கவே செஞ்சுட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே என்னால் மைண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு. அப்போ அந்த புத்தகம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அவர் திருத்தக்க தேவர் எப்படி எழுதியிருப்பாருன்னு ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன். சான்ஸே இல்லை. அந்த காலத்தில் பெண்கள் இருந்திருக்காங்க இல்லையா? இதெல்லாமே சும்மா கற்பனை கிடையாது. அந்த காலத்தில் நிஜமாலுமே பெண்கள் இருந்ததுனால தானே எழுதியிருந்திருக்காரு. பரவாயில்லைங்க, நம்ம ஆள் வாழ்ந்திருக்காங்க, உண்மையாலுமே வாழ்ந்திருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி உண்டான செய்தி. சச்சந்தன் அப்படிங்கிறவருக்கு வந்து நாலு வார்த்தையோடு முடிச்சிட்டாங்க. பாடேன் ராஜா, அவ்வளோதான், நீ ராஜா, ஆ பெரிய ஆள் தான் ஐயா, உன் பொண்டாட்டி பற்றி சொல்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி மூணு பக்கத்துக்கு நோட்ஸ் மட்டுமே எழுதியிருக்கேன், குறிப்பு எழுதினதே. ஸோ இதுதான் இன்றைக்கி உண்டான செய்தி. பிடிச்சிருந்துருக்குன்னு நம்புகிறேன். நாளைக்கு வந்து okay, now things start to go down down side. So இவ்வளோ தூரம் நம்ம நிறைய பார்த்தோம். இவர் இவ்வளோ வளமையான ஒரு ராஜாவும் அந்த புறமே கதின்னு நடக்கும்போது என்ன ஆகும்? ஸோ அப்படி தான் நாளைக்கு வர ஆரம்பிக்கும். பார்க்கலாம், அப்படி ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்கும். நாளை சந்திப்போம். ஸோ அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களை nithilan dhandapani. நன்றி, வணக்கம்.